எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுடைய கடல் அப்படின்னு சொல்லலாம். எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுடைய கடல் அப்படின்னா இந்த மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட்டை சொல்லலாம். ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க, எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க. பறக்கும் ரயில் போனோம்னா இந்த வழியா போயிட்டு போகலாம். இந்த சைடு வந்து பார்த்தோம்னா சிந்தாதிரிப்பேட்டை, இந்த சைடு வந்து ஓமலூர், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, மெட்ரோ எல்லாமே பக்கம். ஆயிரக்கணக்கான பேர் இங்கதான் வருவாங்க. ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா இங்கதான் வருவாங்க. சிசிடிவில இருந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட அத்தனையும் நீங்க ரேட்டு பேசி வாங்கலாம். ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ள இருக்கும். ரிச்சி ஸ்ட்ரீட் அப்படின்னா உலகம் ஃபுல்லா இன்னைக்கு ஃபேமஸா இருக்குன்னா நிறைய பேருக்கு இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் டேர்னிங் பாயிண்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரிச்சி ஸ்ட்ரீட் எப்பவுமே சிந்தாதிரிப்பேட்டை.